வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் இன்று நடைபெறுகிறது தமிழ்நாடு முதலீட்டு மாநாடு. பத்தொன்பது நிறுவனங்களில் பதினேழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கு துவக்க விழாவும் ஐம்பத்தோராயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டியும் முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா தகவல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணனுக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ். திரைப்பட இயக்குநர் நெல்சன் மனைவியிடம் நடந்த விசாரணையை தொடர்ந்து போலீசார் நடவடிக்கை. விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டியலினத்தைச் சேர்ந்த பெண் ஊராட்சித் தலைவர் திடீர் தர்ணா. மக்கள் பணி செய்ய விடாமல் சாதிய மனநிலையுடன் ஊராட்சி துணைத் தலைவர் நடந்து கொள்வதாக புகார். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே சட்டவிரோத கல்குவாரியில் வெடி விபத்து. இரண்டு தொழிலாளர்கள் உடல் சிதறி உயிரிழந்தனர். தலைமறைவான கல்குவாரி உரிமையாளருக்கு போலீசார் வலை. வயநாடு நிலச்சரிவில் பதினேழு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக உயிரிழந்துள்ளனர். கேரள முதல்வர் பினராயி விஜயன் அதிர்ச்சி தகவல். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் யுவராஜ் சிங்கின் வாழ்க்கை வரலாறு படமாகிறது. புற்றுநோயில் இருந்து தன்னம்பிக்கையுடன் மீண்டதை மையமாக வைத்து திரைப்படம் எடுக்க உள்ளதாக டி சீரிஸ் நிறுவனம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசில் நேரடியாக பணியாற்ற மூத்த அதிகாரிகளை நியமிக்கும் முடிவை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. இதனை சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைகளை பாதுகாக்க நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே பாஜகவின் அனைத்து சதிகளையும் முறியடிப்போம் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மலேசியா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமும் பிரதமர் மோடியும் டெல்லியில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு துறைகளில் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளது. ஆசியான் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவின் முக்கிய கூட்டாளியாக மலேசியா திகழ்வதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீருக்கு சட்டப்பேரவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி அங்கு செல்கிறார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் காஷ்மீர் செல்கிறார். இன்றும் நாளையும் காஷ்மீரில் இருக்கும் இருவரும் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் குறித்து நிர்வாகிகளோடு ஆலோசிக்க உள்ளதாக பொதுச் செயலாளர் வேணுகோபால் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெறும் தமிழ்நாடு முதலீட்டு மாநாட்டை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு முதலீட்டு மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அறுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தொடங்க உள்ளதாகவும் அதன் மூலம் ஒரு லட்சம் பேருக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் சேர்க்கை பொதுப்பிரிவு மாணவர்கள் இன்று காலை பத்து மணி முதல் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இணையவழி கலந்தாய்வில் பங்கேற்று தாங்கள் விரும்பும் கல்லூரிகளை பதிவு செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர்கள், முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுகள், மாற்றுத்திறனாளி மாணவர்கள், விளையாட்டுப் பிரிவு மாணவர்கள் ஆகியோருக்கு நேரடி கலந்தாய்வு சென்னை ஓமந்தூரார் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. கலைஞர் கனவு இல்ல பயனாளர்களிடம் பேரம் பேசி காசு வாங்குபவர்கள் பிச்சை எடுக்கலாம் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். யாருக்கும் ஒரு பைசா கொடுக்காதீர்கள் என முதலமைச்சரே கூறியிருப்பதாகவும் துரைமுருகன் பேசியுள்ளார். கிடைக்காதவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை விரைவில் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ கொடி அறிமுக நிகழ்ச்சி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவரான நடிகர் விஜய் கொடியை அறிமுகம் செய்து வைக்க உள்ளார். இந்நிலையில் பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதனிடையே தவெக முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே நடத்த மாவட்ட நிர்வாகிகள் பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே சட்டவிரோத கல்குவாரியில் நிகழ்ந்த வெடி விபத்தில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி உயிரிழந்தனர். பி செட்டிப்பாளையம் அருகே டி என் பாளையம் வன எல்லையில் ஆதிபெருமாள் கோயில் கரடு என்ற இடத்தில் கல்குவாரி உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டே உரிமம் முடிந்த நிலையில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக சட்டவிரோதமாக இயங்கி வந்துள்ளது. அங்கு வெடிவைத்து பாறைகளை உடைக்க முயன்றபோது வெடி விபத்து ஏற்பட்டு இரண்டு தொழிலாளர்கள் உடல் சிதறி உயிரிழந்தனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பிரபல இயக்குநர் நெல்சனின் மனைவியிடம் போலீசார் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடி சம்போ செந்தில் மற்றும் வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணனை போலீசார் தேடி வருகின்றனர். மொட்டை கிருஷ்ணனிடம் வழக்கு ஒன்று தொடர்பாக நெல்சனின் மனைவி மோனிஷா தொடர்பு கொண்டு பேசியதாக சொல்லப்படுகிறது. மோனிஷாவிடம் விசாரணை நடத்திய போலீசார் நெல்சனிடம் விசாரணை நடத்த இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணன் என்பவருக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை இருபத்தி நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதில் வழக்கறிஞர் சம்போ செந்திலின் கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணன் தலைமறைவாக இருந்து வருகிறார். மொட்டை கிருஷ்ணன் குடும்பத்துடன் தாய்லாந்திற்கு தப்பிச் சென்று இருப்பதாக தகவல்கள் வெளியாகியது. இதனையடுத்து மொட்டை கிருஷ்ணனுக்கு எதிராக சென்னை காவல்துறை லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கனகசபை மீது நின்று தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார், நீதிபதி பாலாஜி அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. வாதங்களை கேட்ட நீதிபதிகள் ஆறு கால பூஜை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர்.
மெட்ராஸ் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கண்காட்சியை பள்ளி மாணவர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். நாளை முன்னூற்று எண்பத்தைந்தாவது மெட்ராஸ் தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகங்கள் துறை சார்பில் சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. சென்னையின் வளமான வரலாறு மற்றும் பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில் கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பழங்கால பொருட்கள், ஓவியங்கள், சிலைகள் உள்ளிட்டவை வைக்கப்பட்டிருந்தன. குறுஞ்செய்தி மூலமாக மோசடிகளில் இருந்து நுகர்வோரை பாதுகாப்பதற்கான உத்தரவுகளை இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பிறப்பித்தது. அதன்படி செப்டம்பர் ஒன்று முதல் அனுமதி பட்டியலில் சேர்க்கப்படாத அழைப்பு எண்களை கொண்ட செய்திகளை அனுப்புவது தடை செய்யப்படுகிறது. வரையறுக்கப்படாத அல்லது பொருந்தாத டெலிமார்க்கெட் சங்கிலிகளை கொண்ட எந்த செய்தியும் நிராகரிக்கப்படும் என அறிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவில் பதினேழு குடும்பங்கள் மொத்தமாக உயிரிழந்ததாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரம் தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வீடுகளை இழந்தவர்களுக்கான மறுவாழ்வு நடவடிக்கைகள் தாமதமின்றி செயல்படுத்தப்படும் என்றார். மேலும் வாடகை குடியிருப்பில் தங்குபவர்களுக்கு வாடகை வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். நிலச்சரிவில் சிக்கியவர்களில் நூற்று பத்தொன்பது பேர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்ற பினராயி விஜயன், பதினேழு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்த உறுப்பினர்களும் உயிரிழந்ததாகவும் அந்த குடும்பங்களில் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் இரண்டு வெண்கலப் பதக்கங்கள் வென்ற இந்திய துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை மனு பாக்கருக்கு சென்னையில் உள்ள தனியார் பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாணவர்களின் கேள்விக்கு பதிலளித்த மனு பாக்கர், தமிழகத்தின் செஸ் வீரர் பிரக்ஞானந்தா, நடிகர் விஜய் ஆகியோரை நன்கு தெரியும் என தெரிவித்தார். தமிழ் திரையுலகில் பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் உள்ளதாக நடிகை சனம் ஷெட்டி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நீதிபதி ஹேமாவின் அறிக்கையை வரவேற்கிறேன் என்றும் சினிமா வாய்ப்பு என்ற பெயரில் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வற்புறுத்துகிறார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். தானும் இத்தகைய பிரச்சினைகளை எதிர்கொண்டு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டியலின பெண் ஊராட்சி மன்ற தலைவர் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டிவனம் தாலுகா ஔவையார்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவரான மகாலட்சுமி கமலக்கண்ணன் தேர்தலில் வெற்றி பெற்ற நாளில் இருந்து தன்னை செயல்பட விடாமல் துணைத் தலைவர் தடுத்து வருவதாக குற்றம் சாட்டினார். மக்கள் பணிகளையும் செய்ய விடாமல் முட்டுக்கட்டை போடுவதோடு சாதி பெயரைச் சொல்லி இழிவாக பேசுவதாகவும் வேதனை தெரிவித்தார். பொதுவெளியில் சாதிய ரீதியாக பேசியதற்கு விளக்கம் கேட்டு திருச்சி எஸ்பி வருண்குமார் நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் அவரை சாதி ரீதியாக இழிவுபடுத்தும் எண்ணம் Seeman உக்கு இல்லை என்று நாம் தமிழர் கட்சி விளக்கம் அளித்துள்ளது. Seeman உக்கு திருச்சி எஸ்பி வருண்குமாரின் சாதி என்னவென்றே தெரியாது என்றும் சாட்டை துரைமுருகனிடம் போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறியதையே உண்மை என நம்பி Seeman பேசினார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருச்சி எஸ்பியை சாதிய ரீதியாக இழிவுபடுத்தும் எண்ணம் Seeman உக்கு இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளிக்கப்பட்ட விவகாரத்தில் பள்ளியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக கைதான நபர்கள் வேறு மாவட்டங்களில் போலி முகாம்களை நடத்தியுள்ளனரா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும், சம்பந்தப்பட்ட பள்ளி நிர்வாகத்திற்கு தெரியாமல் இதுபோன்ற தவறு நடந்திருக்க வாய்ப்பில்லை என்பதால் பள்ளியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பூந்தமல்லி அருகே மெட்ரோ ரயில் கட்டுமான பணியின் போது கிரேன் கயிறு அறுந்து விழுந்ததில் வடமாநில தொழிலாளி பலியானார். பணியின் போது சிமெண்ட் ஸ்லாப் விழும் சத்தம் கேட்டு கீழே இருந்த தொழிலாளர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடினர். இதனிடையே உரிய பாதுகாப்பு வசதிகள் இல்லாமல் மெட்ரோ பணிகள் நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசு மருத்துவமனையில் நோயாளிக்கு தூய்மை பணியாளர் ஒருவர் குளுக்கோஸ் ஏற்றும் வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை வீடியோவாக எடுத்த சமூக ஆர்வலர், நீங்கள் ஊசி போடலாமா என தூய்மை பணியாளரிடம் கேள்வி எழுப்ப, நான் ஊசி போடவில்லை, குளுக்கோஸ் ஏற்றுகிறேன் என்று அந்த தூய்மை பணியாளர் பதிலளித்துள்ளார். முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் கேரள மக்களின் அச்சத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்த மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி முயல்கிறார் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழ்நாட்டில் பாஜகவுடன் திமுக கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை எனவும், பாஜகவை எதிர்ப்பதால்தான் திமுக கூட்டணியில் இருக்கிறோம் என்றும் அவர் கூறினார். ஆந்திராவில் கெட்டுப்போன பிரியாணி, சமோசா சாப்பிட்ட மூன்று பழங்குடியின மாணவர்கள் பலியான நிலையில் உயிரிழந்த மாணவர்களின் குடும்பங்களுக்கு அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். முப்பது பேர் விசாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விடுதியை நடத்தி வந்த கிருஷ்ணா என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஹேமா கமிட்டி அறிக்கையை பொதுவெளியில் விவாதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பது வெட்கக்கேடானது என கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் கூறியுள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என அவர்கள் மனதில் எண்ணுவதாக தெரிவித்தார். மேலும் திரைத்துறையில் பெண்கள் மீது ஆதிக்கம் செலுத்தும் நபர்களில் கேரள அமைச்சர் ஒருவர் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பாக கேரள அரசு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் தெரிவித்தார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு பதக்கத்தை இழந்த இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தை அரசியலில் இணையுமாறு பல்வேறு கட்சிகள் வலியுறுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியலில் இணையும் எண்ணம் இல்லை என வினேஷ் போகத் ஏற்கனவே கூறியிருந்தார். இந்நிலையில் எதிர்வரும் ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் வினேஷ் போகத்தை போட்டியிட வைக்க அரசியல் கட்சிகள் முயற்சித்து வருவதாகவும், சகோதரி பபிதா போகத்திற்கு எதிராக வினேஷ் போகத் போட்டியிடலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் யுவராஜ் சிங்கின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக எடுக்கப்பட உள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேனாக வலம் வந்த யுவராஜ் சிங் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வை அறிவித்தார். உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆறு பந்துகளில் ஆறு சிக்சர் அடித்து சாதனை படைத்த அவர் புற்றுநோய் பாதிப்புடன் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் விளையாடி தொடர் நாயகன் விருதை வென்று சாதனை படைத்தார். இந்த சூழலில் அவரது கிரிக்கெட் வாழ்க்கை மற்றும் புற்றுநோயில் இருந்து மீண்டதை மையமாக வைத்து திரைப்படம் எடுக்க உள்ளதாக டி சீரிஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. சர்வதேச மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் என ஐ சி சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. வங்கதேசத்தில் வருகிற அக்டோபர் மாதம் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை நடத்த திட்டமிட்டிருந்தது. வங்கதேசத்தில் தற்போது அசாதாரண சூழல் நிலவுவதால் வேறு இடத்தை தேர்வு செய்யும் பணியில் ஐ சி சி ஈடுபட்டது. இந்நிலையில் துபாய் மற்றும் ஷார்ஜாவில் அக்டோபர் மூன்றாம் தேதியில் இருந்து இருபதாம் தேதி வரை மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நடைபெறும் என ஐ சி சி கூறியுள்ளது. சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் ஒரே ஓவரில் முப்பத்தொன்பது ரன்கள் அடித்து சமோவா வீரர் டேரியஸ் விசர் புதிய சாதனை படைத்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை தகுதிச்சுற்று போட்டியில் சமோவா மற்றும் வனுவாட்டு அணிகள் மோதின. ஆட்டத்தின் பதினைந்தாவது ஓவரை வனுவாட்டு பவுலர் நலிவின் நிபிகோ வீசிய நிலையில் இந்த ஓவரை எதிர்கொண்ட சமோவா வீரர் டேரியஸ் விசர் ஆறு சிக்சர்களை பறக்கவிட்டார். நோபால் மூலம் மூன்று ரன்கள் வர இந்த ஓவரில் மொத்தமாக முப்பத்தொன்பது ரன்கள் அடிக்கப்பட்டது. இதன் மூலம் சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் ஒரே ஓவரில் முப்பத்தாறு ரன்கள் அடித்த யுவராஜ் சிங், பொலார்டு உள்ளிட்டோரின் சாதனையை சமோவா வீரர் முறியடித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் இன்று நடைபெறுகிறது தமிழ்நாடு முதலீட்டு மாநாடு. பத்தொன்பது நிறுவனங்களில் பதினேழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கு துவக்க விழாவும் ஐம்பத்தோராயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டியும் முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா தகவல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணனுக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ். திரைப்பட இயக்குநர் நெல்சன் மனைவியிடம் நடந்த விசாரணையை தொடர்ந்து போலீசார் நடவடிக்கை. விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டியலினத்தைச் சேர்ந்த பெண் ஊராட்சித் தலைவர் திடீர் தர்ணா. மக்கள் பணி செய்ய விடாமல் சாதிய மனநிலையுடன் ஊராட்சி துணைத் தலைவர் நடந்து கொள்வதாக புகார். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே சட்டவிரோத கல்குவாரியில் வெடி விபத்து. இரண்டு தொழிலாளர்கள் உடல் சிதறி உயிரிழந்தனர். தலைமறைவான கல்குவாரி உரிமையாளருக்கு போலீசார் வலை. வயநாடு நிலச்சரிவில் பதினேழு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக உயிரிழந்துள்ளனர். கேரள முதல்வர் பினராயி விஜயன் அதிர்ச்சி தகவல். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் யுவராஜ் சிங்கின் வாழ்க்கை வரலாறு படமாகிறது. புற்றுநோயில் இருந்து தன்னம்பிக்கையுடன் மீண்டதை மையமாக வைத்து திரைப்படம் எடுக்க உள்ளதாக டி சீரிஸ் நிறுவனம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.